Hi hello friends, welcome to my channel MKJP Homes. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிற வீடியோவோட டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்ம சேனலில் ப்ரெக்னன்சி டைமில் வந்து கோவிலுக்கு போகலாமா போகக்கூடாதாங்கிற வீடியோ பற்றி இதுக்கு முன்னாடி நான் போஸ்ட் போட்டிருந்தேன். அதே மாதிரி இன்றைக்குள்ள டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீரியட்ஸ் டைமில் வந்து நம்ம வந்து கோயிலுக்கு போகலாமா போகக்கூடாதா, அதே மாதிரி இப்போ ஏஜ் புதுசாக அட்டன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த பொண்ணுங்க எல்லாரும் எந்த டைமில் பீரியட்ஸ் டைமில் எத்தனை நாள் கழித்து வந்து கோயிலுக்கு போகலாம், புதுசாக குழந்தை பெற்றவங்களா இருந்தால் எத்தனை நாளையில் கோயிலுக்கு போகலாம், புதுசாக மேரேஜ் ஆனவங்களாக இருந்தால் எத்தனை நாளையில் கோயிலுக்கு போகலாம், அதே மாதிரி திருமணம் ஆனவங்க குழந்தை பிறந்தவங்க எல்லாருமே எத்தனை நாள் கழித்து வந்து பீரியட்ஸ் டைமில் வந்து நம்ம வந்து கோயிலுக்கு போகலாமா, இல்லை போனால் வந்து ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆகுமா, இந்த மாதிரி இது ரிலேட்டடான வீடியோவை தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம MKJP Homes நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோட டாபிக் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டே உங்களுக்கு சொல்லிட்டேன். பீரியட்ஸ் டைமில் வந்து நம்ம வந்து கோயிலுக்கு போகலாமா போகக்கூடாதா, இதுதான் வந்து டாபிக். இப்போ வந்து நம்ம பீரியட்ஸ் டைமில் வந்து கோயிலுக்கு போகலாமா அப்படின்னு கேட்டால் எல்லாத்துக்குமே ஒரு சாஸ்திர சம்பிரதாயங்கள் வந்து இருக்குது. நம்ம வந்து பீரியட்ஸ் டைமில் வந்து கோயிலுக்கு போனோம் அப்படின்னா அதனால வந்து நம்மளுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் வருமா? ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கில்ட்டியான ஃபீலிங் இருக்கும். நம்மளுக்கு தான் தெரியும் நம்மளுக்கு வந்து பீரியட்ஸ், அதனால் நம்மளுக்கு கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு. மற்றவங்களுக்கு நம்மளை பார்க்குற டைமில் வந்து தெரியாது. ஸோ வந்து என்ன ரீசன்னால் வந்து நம்மளை வந்து போகக்கூடாது, அது வந்து ஏதாச்சும் பெரிய குற்றமா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. பீரியட்ஸ் டைமில் வந்து நம்ம உடம்பு வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப வந்து தூய்மையாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டைமில் வந்து நம்ம உடம்புல வந்து நிறைய வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து இருக்குமா. அது வந்து நம்ம வந்து கோயிலுக்கு போகும்போது அங்கே உள்ள ஏதாச்சும் நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ணிச்சு அப்படின்னா அதில் வரக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்து நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ணுமா. ஸோ அதனால தான் வந்து நம்மளை வந்து கோவிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி வச்சுருக்காங்க அந்த காலத்தில். ஸோ இப்போ உள்ள டைம்லலாம் பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு போகலாமா போகக்கூடாதானே நிறைய பேருக்கு வந்து டவுட்டாக இருக்கும். ஸோ வந்து கோயிலுக்கு போகலாமான்னு கேட்டால் போகலாம். அது அதுக்குன்னு ஒரு நாள் வச்சுருக்காங்க. அந்தந்த நாட்களில் வந்து நம்ம போகலாம். ஸோ அது வந்து என்ன மாதிரியான நாளுன்னு சொல்லி நான் பின்னாடி சொல்கிறேங்க. அப்புறம் வந்து நம்மளை வந்து பீரியட்ஸ் டைமில் வந்து கோயிலுக்கு போனோம் அப்படின்னா எந்த ப்ராப்ளமும் வராது. ஆனால் வந்து அதுக்கு வந்து ஒரு சின்ன ட்ரிக் இருக்குது. அதை மட்டும் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கோயிலுக்கு போகலாம். நானும் இதை பற்றி நிறைய வந்து நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தேன். ஸோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, உங்கள் மனசுக்கு ஒப்புதலாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து அதை ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து புதுசாக ஏஜ் அட்டன் பண்ண பொண்ணுங்க வந்து எந்த டைமில் வந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் வந்து மேக்ஸிமம் 7 டேஸ் வந்து பீரியட்ஸ் இருக்கும் குறைஞ்சபட்சம். அவங்க வந்து எத்தனை நாட்கள் கழித்து வந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 5 நாளாவது உங்களுக்கு வந்து கழிஞ்சிருக்கணுங்க. ஏன்னா வந்து நீங்கள் வந்து புதுசாக இப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஏஜ் அட்டன் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதனால வந்து அந்த தீட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால வந்து நீங்கள் ஒரு 5 டேஸ் கழித்து நீங்கள் கோயிலுக்கு போகலாம். அதே மாதிரி இப்போ புதுசாக கல்யாணம் ஆகிருக்கு அப்படின்னாலுமே அவங்களும் இதே மாதிரி தான். அவங்களும் வந்து குழந்தை பிறக்காமல் இருக்குது, இப்போ தான் கல்யாணம் ஆகிருக்கு, இல்லைன்னு கல்யாணம் ஆகி இன்னும் குழந்தையே இல்லை, இந்த மாதிரி இருக்கிறவங்களும் மினிமம் இல்லை மேக்ஸிமம் வந்து 5 டேஸ் கழிச்சு தாங்க நீங்கள் வந்து கோயிலுக்கு போகணும். உங்களுக்கு வந்து 5 டேஸ் முன்னாடியே பீரியட்ஸ் முடிஞ்சிடுச்சு, சில பேருக்கு வந்து 3 டேஸ் கூட இருக்கலாம். அவங்கெல்லாம் வந்து முடிஞ்ச அப்புறம் தாராளமாக கோயிலுக்கு போகலாம். ஒரு சில பேருக்கு வந்து 7 டேஸ் 9 டேஸ்லாம் பீரியட்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து குறைஞ்சபட்சம் 5 நாட்கள் கழிச்சு வந்து கோயிலுக்கு போகலாம். புதுசாக ஏஜ் அட்டன் பண்ணவங்களும், புதுசாக கல்யாணமானவங்களும், கல்யாணமாகி இன்னும் குழந்தை இல்லாதவங்களும் இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கல்யாணம் ஆகி குழந்தைங்கள்லாம் இருக்கிறவங்க வந்து எத்தனை நாள் கழிச்சு வந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 3 நாட்கள் கழிச்சு வந்து கோயிலுக்கு தாராளமாக போகலாங்க. ஏன்னா வந்து 3 நாட்கள் வந்து உங்களுக்கு வந்து தீட்டு நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து அதனால நீங்கள் வந்து ஒரு 3 நாள் வெயிட் பண்ணிவிட்டு 4வது நாளையிலேருந்து தலைக்கு குளிச்சுட்டு கோயிலுக்கு போகலாம் தாராளமாக. அதே மாதிரி கல்யாணம் ஆகி புதுசாக இப்போ தான் குழந்தை பிறந்திருக்கு, அந்த மாதிரி இருக்கிறவங்க எத்தனை நாள் கழிச்சு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களும் இந்த 41லாம் கழிஞ்சு அதுக்கப்புறமா நம்ம கோயிலுக்கு ரெகுலராக போக ஸ்டார்ட் பண்ணுவோம்ல, அதுக்கப்புறம் வரக்கூடிய பீரியட்ஸை வந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து குழந்தை பிறந்ததுமே வந்து நம்ம யாரும் போக மாட்டோம், இருந்தாலும் அதையும் கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து கோயிலுக்கு போகிறவங்க இதே மாதிரி 3 டேஸ் கழிச்சு நீங்கள் வந்து கோயிலுக்கு தாராளமாக போகலாம். ஸோ வந்து இப்போ எல்லாருமே எத்தனை நாட்கள் கழித்து வந்து கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லிட்டேன். அது வந்து என்ன ஒரு விஷயம் பண்ணிவிட்டு நான் ஒரு இது சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு கல்யாணமானவங்க குழந்தை பிறந்தவங்க வந்து 3 நாட்கள் கழித்து போக சொல்லியிருந்தேன். கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாதவங்களும், கல்யாணம் ஆனவங்களும், புதுசாக ஏஜ் அட்டன் பண்ணவங்களும் 5 நாள் கழித்து வந்து கோயிலுக்கு போக சொல்லியிருந்தேன். ஸோ வந்து இவங்க என்னென்னலாம் பண்ணிக்கிட்டு வந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இப்போ 3 டேஸ் கழிச்சு கோயிலுக்கு போக சொல்லியிருந்தவங்க வந்து 3 டேஸ் கழிச்சு போக சொல்லியிருந்தவங்களும் 5 டேஸ் கழிச்சு போக சொன்னால் ஒரே மெத்தட் தான் ஃபாலோ பண்ணணும். நம்ம வந்து அந்த மறுநாள் இப்போ 4வது நாள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து உள்ளங்கையில் வந்து ஒரு துளி நெய்யை எடுத்து அந்த நெய்யை வந்து உங்கள் நடு உச்சியில் வந்து வச்சு நீங்கள் வந்து காலையில் வந்து தலைக்கு குளிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த தீட்டு வந்து கழிஞ்சிரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா கோயிலுக்கு வந்து தாராளமாக போகலாம். உங்கள் மனசுக்கு வந்து உறுத்தலாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாக பீரியட்ஸ் முடிஞ்ச அப்புறம் போகலாம். இல்லாட்டி இதை கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லாட்டி உங்களோட விருப்பங்க, நீங்கள் கோவிலுக்கு போகிறதும் போகாததும். ஸோ வந்து இது வந்து பழைய காலத்தில் உள்ள ஒருத்தங்க வந்து சொன்னது. ஸோ வந்து நீங்கள் இதை ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மனசு உறுத்தலாக இல்லாட்டி நீங்கள் வந்து தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோட டாபிக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.